அந்த ஓத்து எடுக்கிறதுக்கு முதலமைச்சர் யோக்கியதை இருக்கா? உன் கட்சிக்காரன்னா டி ஆர் பாலு சாராயம் நடத்துறாரு, ஜெகத்ரட்சகன் சாராயம் நடத்துறாங்க, கனிமொழி சாராயம் நடத்துறாரு. மதுக்கடை மதுபான கடைகள்ல வந்து உனக்கு வியாபாரம் குறைஞ்சிடுச்சுன்னா நீ அதுக்கு ரிவ்யூ மீட்டிங் போட்டு ஏன்னு கேள்வி கேட்கிற அரசாங்கத்தை நீ நடத்திட்டு இருக்கிற. அந்த கெல்ட்ரானுக்கு சப்போர்ட் பண்ற ஆர்கனைசேஷன் நடத்துறது யாரு தெரியுமா? முதலமைச்சர் பினராயி, கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனுடைய சம்பந்தி. இங்கதான் எல் எல் Elcot இருக்குல்ல, Elcot இங்க என்ன சரைச்சிக்கிட்டு இருக்கா முட்டைக்கு? ஆனா கல்வியில் மாணவர்கள் கல்வியை கற்று நல்லா இருங்க அப்படின்னு சொல்லி சாத்தான் வேதம் ஓதுறதா இருக்குல்ல. இன்னைக்கு பாடநூல் புத்தக விலையெல்லாம் ஏத்திருக்கு. கேட்டா பேப்பர் விலை ஏறி போச்சு. ஏட்டா மானம் கெட்டவனோட இந்த சாராயத்தை இந்த தமிழ்நாட்டுல கொண்டு வந்து ஓட விட்டது திமுக தலைவர் கருணாநிதி. ராஜாஜி கொட்டு மலையில் கொடையை புடிச்சுக்கிட்டு போய் தயவு செஞ்சு மது விலக்கை நீக்கிறாரு கையெடுத்து கும்பிட்டார். அவர் போட்ட பிச்சை தான் அன்னைக்கு தீர்ந்த திமுக ஆட்சி. அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டுல சாராயத்தை இங்க கொண்டு வந்து புகுத்தவனை ஒப்பேன், நீ போய் ஓத்து எடுக்கிறியா? ஸ்டாலினுக்கு எதிர் நிலைப்பாட்டை எடுக்கணும், ஸ்டாலினை வந்து அரசியல்ல கோமாளி ஆக்கணும்னு கனிமொழி அவர்கள் முடிவெடுத்திருக்கிறாங்க. ஒரு செருப்பு தைக்கக்கூடிய கூலி தொழிலாளி இருக்கான அவன் பிள்ளைக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கிறது தான் ரஞ்சித்தோட பிள்ளை கிடைக்குதா? ஜார்ஜ் சோரஸ் ஆட்கள் பணத்தை செலவு பண்ணி டடாடக் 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 பணத்தை போட்டுருவோம் பன்னெண்டாயிரம் போட்டுருவோம்னு பொய்ய சொல்லி மக்களை ஏமாத்தி
முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பள்ளியில போய் மாணவர்கள் கிட்ட வந்து நீங்க வந்து ட்ரக்ஸுக்கோ போதைக்கோ அடிமையாக கூடாது அப்படின்றத வந்து ஒரு பிளட்ஜா எடு எடுக்க வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க உங்க வீட்டுல போய் உங்க அம்மா அப்பா இருக்கட்டும் வீட்டுல இருக்கவங்க கிட்ட இதுக்கு அடிமையாக கூடாது அப்படின்ட்டு ஒரு விஷயத்த முன்னெடுத்திருக்காங்க. அந்த முன்னெடுப்பு எப்படி பாக்குறீங்க?
சாத்தான் வேதம் ஓதுவதாக பார்க்கிறேன். இவங்களே சாராய ஆலையை உற்பத்தி பண்ணுவாங்க, சாராய உற்பத்தி செய்ய ஆலைகளை இவங்களே நடத்துவாங்க, இவங்களே இவங்க அரசாங்கத்தின் மூலியமா நேரடியாக சாராயத்தை விற்பாங்க, இவங்க கட்சிக்காரர்களை கொண்டு கள்ளச்சாராயத்தை விற்பாங்க, இவங்க கட்சிக்காரர்களை கொண்டு சிந்தட்டிக் போதைப் பொருளை விற்பாங்க. ஆனால் இவங்களே போய் பள்ளி மாணவர்கள்ட்ட இதெல்லாம் தப்புன்னு சொல்லி ஓத்தெடுக்க வைப்பாங்க. இதுலாச்சும் உண்மை ஒரு ஒரு விஷயம், ஒரே ஒரு புள்ளி நூல் அளவு இதுல ஏதாச்சும் உண்மை இருக்காமா, நேர்மை இருக்கா முதலமைச்சர்கிட்ட? இந்த இந்த உறுதிமொழியை எடுப்பதற்கான எந்த அடிப்படை உரிமையும் முதலமைச்சருக்கு இல்லை நான் குற்றச்சாட்டுறேன். காரணம், டி ஆர் பாலு தான் சாராய உற்பத்தி ஆலை வச்சிருக்காரு. டி ஆர் பாலு கனிமொழி அம்மாவும் சேர்ந்து திருமண்டக்குடியில சாராய உற்பத்தி ஆலை வச்சிருக்கிறாங்க. உங்க கட்சி எம்பி ஜெகத்ரட்சகன் சாராய உற்பத்தி ஆலை வச்சிருக்கிறார். அதெல்லாம் இழுத்து மூடிட்டு தீவிர திராவிட முன்னேற்ற கழகத்தினர் யாரும் இந்த போதைப் பொருளை உற்பத்தி செய்யக்கூடிய சாராய ஆலைகளை நடத்தக்கூடாது அப்படின்னு முடிச்சிட்டு அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வந்து நீ மாணவர்கள்ட்ட பேசணும்.
இந்த இதெல்லாமே வந்து பல வருஷமா இருக்குது. ஆனா இப்ப கஞ்சா இந்த மாதிரிலாம் புழக்கம் அதிகமானப்பதான் இது அதற்கு இவங்க வந்து பொறுப்பேற்க முடியாது. அது வெளிநாட்டுல இருந்து வருது, பார்டர்ல இருந்து வருதுன்றாங்க. இப்போ வந்து ஒரு அப்பா குடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு புள்ள குடிக்கணும்னு அப்பா ஆசைப்பட மாட்டாங்க.
அம்மா நான் சொல்றேன், விஷ்ணுபிரியா என்கின்ற ஒரு மாணவி திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்தவர், குடிச்சு குடிச்சே தன் தப்பன் செத்துட்டான்.
அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பொழுது அன்னைக்கு குடிச்சு குடிச்சிட்டு சண்டை, அடித்தடி. அந்த புள்ள மனம் வெதும்பி போய் முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதி வச்சுட்டு சூசைட் பண்ணி செத்து போயிடுச்சு. ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு, ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிற புள்ள மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். இதுதான் முதலமைச்சருக்கான உறுதிமொழியா இருக்கணும். அந்த விஷ்ணுபிரியா போன்ற எத்தனை லட்சம் மாணவ மாணவிகள் இந்த போதையால பாதிப்புக்குள்ளாகிறார்கள். போதை கலாச்சாரத்தில் இந்த பெற்றோர்கள் சீரழிவதை கண்டு கொதிச்சு போய் நிற்கிறாங்க. அதுக்கு விஷ்ணுபிரியா செத்ததுக்கு அப்புறம் இன்னொரு பையன் ஒருத்த கடிதம் எழுதி வச்சுட்டு செத்து போயிட்டான். பத்தாம் கிளாஸ் படிக்கிற பையன் ஒருத்த கடிதம் எழுதி வச்சு செத்து போயிட்டான். இதுக்கெல்லாம் காரணம் என்னமா? நீ மதுக்கடை மதுபான கடைகள்ல வந்து உனக்கு வியாபாரம் குறைஞ்சிடுச்சுன்னா நீ அதுக்கு ரிவ்யூ மீட்டிங் போட்டு ஏன்னு கேள்வி கேட்கிற அரசாங்கத்தை நீ நடத்திட்டு இருக்கிற. இப்ப வந்து கண்ணு குட்டிங்கிறவன் மாட்டிக்கிட்டான். கண்ணு குட்டி தான் கொண்டு வந்து கள்ளச்சாராயத்தை வித்தானா, மெத்தனால கடத்தி கொண்டு வந்து வித்தானா? கண்ணுக்குட்டி ஒரு நாளைக்கு ஆயிரம் லிட்டர் மெத்தனால் விற்கிறாங்க, வித்திருக்கிறாங்க. அந்த ஆயிரம் லிட்டர் கண்ணுக்குட்டிக்கு கிடைச்சது எப்படி? எவன் அந்த ரூட் காஸ்ட் என்னைக்காச்சும் கண்டுபிடிச்சிருக்கா தமிழக அரசாங்கம்? இது யாரும் குப்பனோ சுப்பனோ கொண்டு வந்து மெத்த மெத்தனால உருவாக்கி எத்தனால உருவாக்கி கொண்டு வந்து கொடுக்க முடியாதுமா. மிகப்பெரிய தொழில் நிறுவனங்கள் தான் இதை செய்ய முடியும். மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிறவன் தான் இதை இறக்குமதி செய்ய முடியும். அவனுக்கு தான் இந்த ஆர்டர் கிடைக்கும், அவன் தான் உற்பத்தி பண்ண முடியும். அந்த எந்த ஆலையிலிருந்து, எந்த உற்பத்தியாளரிடமிருந்து, எந்த இறக்குமதியாளரிடமிருந்து இந்த எத்தனால் எத்தனை பேர் கைமாறி கண்ணுக்குட்டிக்கு வந்ததுங்கிறத கண்டுபிடிக்கிறதான உண்மையான புலனாய்வா இருக்கும். அதை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செஞ்சுதா?
பாண்டிச்சேரியில இருந்தா மெத்தனால் வருது அப்படின்னு.
பாண்டிச்சேரியில எவன் வித்த? பாண்டிச்சேரி கவர்மெண்ட் விச்சா? ரங்கசாமி கொண்டு வித்தாரா? ரங்கசாமியா விற்கிறாரு. பாண்டிச்சேரியில வந்து பாண்டிச்சேரியில வந்துச்சுன்னு அங்க இருக்கிற பிஜேபி கூட்டணி அரசாங்கத்தை குறை சொல்ல முயற்சி பண்றாங்க. ரங்கசாமியும் ஒரு உள்துறை அமைச்சர் ஒரு நல்ல சும்மா கொண்டு வந்து வித்தாங்க. பாண்டிச்சேரியில வித்தவன் யாரு? கூட்டி கழிச்சு போய் உள்ள புகுந்து பார்த்தா திமுக காரனா இருப்பான், பாண்டிச்சேரி திமுக காரனா இருப்பான். நீ போதை பொருளை வித்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் எத்தனை கஞ்சா கேஸ் வந்திருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் போது அஞ்சு வருஷத்தை எத்தனை கஞ்சா கேஸ் வந்துச்சு? எத்தனை பேர் கஞ்சா குடிச்சு போலீஸ்காரனை கத்தியால குத்துனான், வாத்தியார கத்தியால குத்துறான். இதற்கெல்லாம் நடவடிக்கை அவன் மாணவர்கள்ட்ட போய் உறுதிமொழி எடுக்க சொல்றிய. அந்த மாணவ சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய சாக்லேட் போதைப் பொருட்கள் ஒவ்வொரு பள்ளிக்கூடம் கல்லூரி வாசல்லையும் நடக்குதம்மா. அவெல்லாம் தடுத்து நிப்பாட்ட துப்பு கட்ட அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு உறுதிமொழி ஏற்க போறாரு, நியாயமா? அப்படிதான் கல்விதான் சிறந்தது, கல்விதான் உயர்ந்தது, கல்விதான் நேர்மையானது, கல்வியை கற்பதை யாரால அழிக்க முடியாது அப்படின்னு போய் எங்கேயோ பேசுறாரு. ஆனா அந்த கல்வியை சீரழித்துக் கொண்டிருக்கிறதே திமுக தான்.
சர்வ சிக்ஷா அபியான் ஒரு திட்டம் இருக்குமா? அந்த திட்டத்துல மாணவர்களுடைய திறனை கண்டறிந்து அவங்களுக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த இன்ட்ரெஸ்ட் உள்ள விஷயங்களை தேர்வு செஞ்சு அந்த மாணவர்களை ஒருங்கிணைத்து, இப்போ ஒரு பையனுக்கு ஸ்போர்ட்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஒரு மாணவருக்கு வந்து லிட்ரேச்சர்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஒரு மாணவனுக்கு வந்து கம்ப்யூட்டர்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அப்படிப்பட்ட மாணவர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கான அந்த அந்த தனித்திறமையை மேம்படுத்துவதற்காக மத்திய அரசாங்கம் ஒரு திட்டத்தை அறிவிச்சு அந்த திட்டத்திற்கு மூணரை முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பணம் கொடுத்திருக்காங்க. முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பணம் கொடுத்திருக்காங்க. அந்த முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வாங்கிக்கிட்டு எங்கேயுமே எந்த விதமான உள்கட்டமைப்பு வசதிகளையும் செய்யாம கேரள அரசாங்கத்திற்கு உட்பட்ட கெல்ட்ரான் அப்படி என்கின்ற நிறுவனத்துடன் கூட்டு சேர்ந்து கொண்டு அந்த திட்டத்தை தமிழ்நாட்டில் செயல்படுத்த போறோம் அப்படின்னு ஒரு முன்னெடுப்பை எடுக்கிறாங்க. அதற்கான ஊழியர்களுக்கான கம்ப்யூட்டர் கிளாஸ் எடுக்கிறதுக்கான ஆசிரியர்களை நியமனம் பண்றதுக்கு ஒரு அறிவிப்பு வருது. வெள்ளிக்கிழமை அறிவிப்பு வருதுமா, திங்கக்கிழமை லாஸ்ட் டேட். அதுல எந்த விதமான இடஒதுக்கீடும் இல்லை. இதை திருமாவளவன் நோட் பண்ணி கேள்வி கேட்கணும். நம்ம கேள்வி கேட்டுட்டு இருக்கோம், சஞ்சித்து கேள்வி கேட்கணும். ஒன்பதாயிரம் ஆசிரியர்களை எடுத்தீங்களா கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட்ல வேலைக்கு, இந்த சர்வ சிக்ஷா அபியானுக்கு, அதுல இடஒதுக்கீடை கடைபிடித்தீர்களா? எப்படி தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு அதில் கடைபிடிக்கப்பட்டதா இல்லையா? பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு அதில் கடைபிடிக்கப்பட்டதா அப்படின்னா அதுல ஜீரோ. சோ அப்படி ஒன்பதாயிரம் பேருக்கு எடுத்து கன்சல்டேட் சேலரியா ஒரு சேலரி பிக்ஸ் பண்ணி இந்த நிறுவனத்தையும் இந்த ஆசிரியர்களையும் நடத்த போறது யாரு தெரியுமா? அதே கெல்ட்ரான். அந்த கெல்ட்ரானுக்கு சப்போர்ட் பண்ற ஆர்கனைசேஷன் நடத்துறது யாரு தெரியுமா? முதலமைச்சர் பினராயி, கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனுடைய சம்பந்தி. இப்படி கல்வியை நீ வந்து ஒரு இடத்துல எந்த கிளாஸ் ரூமும் கிடையாதுமா. இந்த மாணவர்களுக்கான கல்வி தகுதி எதையுமே வேலைக்கு கால்ஃபர் பண்ண நோட்டீஸ்ல ஒண்ணுமே இல்லை. இந்த தகுதி உள்ளவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு எதுவுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசு துறை நிறுவனங்களுக்கும் டெம்பரரி ஆள் எடுக்கிறாங்க, டெம்பரரி ஆள் எடுக்கிறாங்க. அந்த அந்த ஆளை எடுத்து கொடுக்கிற நிறுவனமும் அதே கெல்ட்ரான். இங்கதான் எல் எல் எல்காட் இருக்குல்ல, எல்காட் இங்க என்ன சரைச்சிக்கிட்டு இருக்கா முட்டைக்கு? எல்காட் அதை செய்ய வேண்டியதானே? உனக்கு எல்காட்டே தேவையில்லையாமா? கெல்ட்ரானும் தேவையில்லையாமா? உன்கிட்ட இப்ப வேலைவாய்ப்பு பதிவு செய்யற முகாம்ல வந்து இந்த அது பேர் என்னமா, எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச், எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் பதிவு பண்ணி வச்சிருக்கானே அவனை எடு, நேரடியாக அரசாங்கமே எடு. அவன் கல்வி தகுதி அடிப்படையை வச்சு நீ எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்த ஆள் வேணும், எத்தனை லட்சம் ஆள் வேணும்னு எடுக்க வேண்டியதானே? அங்க ஒரு பதினஞ்சு இருபது லட்சம் பேர் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு காத்துக்கிட்டு இருக்கானே.
எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் டைரக்டா நீ எடுத்துடலாம, அதுக்கு எதுக்கு கேரளாவில் உள்ள நிறுவனத்துக்கு கொடுக்குற? கேரளாக்காரன் அமராவதியில் தண்ணி கொடுக்க மாட்டாங்க, கேரளாக்காரன் முல்லை பெரியாரை இடிக்கணுங்கிறான், கேரளாக்காரன் கோயம்புத்தூர்ல உள்ள தண்ணி பிரச்சனை தீர்க்க மாட்டேங்கிறான், எல்லாத்துலயும் பிரச்சனை பண்றான். ஆனா இதுல மட்டும் அவன் ஒத்துமையா இருக்கானு. திருட்டு பசங்க தானமா? கேரளாக்காரன் உனக்கு எதிராக தமிழ்நாட்டுக்கு ஆதரவா ஒரு நிலைப்பாட்டையும் எடுக்க மாட்டேங்கிறான். இங்க உள்ள கனிம வளங்கள்லாம் வெட்டி கொள்ளை அடிச்சுட்டு போறது கேரளாக்காரன். அங்க உள்ள மெடிக்கல் கழிவுகள் இருந்து அத்தனை கழிவுகளையும் கொண்டு வந்து தமிழ்நாட்டுல கொட்டுறான். உனக்கு தண்ணி தர மாட்டான், சிறுவாணி தண்ணி தரமாட்டாங்கிறான், அமராவதி தண்ணி தரமாட்டாங்கிறான், முல்லை பெரியார உடைக்கணுங்கிறான். அவனுடைய அரசு நிறுவனத்துக்கு நீ ஏன் கான்ட்ராக்ட் தர? அவனுடைய அரசு நிறுவனத்துக்கு நீ ஏன் கான்ட்ராக்ட் தர? அந்த அரசு நிறுவனத்துக்கான சப்ளையர் யாரு? மேன் பவர் சப்ளைல இருந்து இன்ஸ்ட்ருமெண்ட் சப்ளைல இருந்து பண்றவன் பினராயி விஜயனுடைய சம்மந்தி, பையனோட மாமனார். நீ ஏன் அவனோட கூட்டணி வச்சிருக்கிற? நீ ஏன் அவன்கிட்ட இந்த பிசினஸ் பண்ற? நீ தான் எல்காட்னு ஒரு நிறுவனம் வச்சிருக்கீல்ல, அந்த Elcot நிறுவனத்து மூலமா நீ எடுக்க வேண்டியதானே? அதுக்கு துப்புலன்னா எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில இருந்து எடுக்க வேண்டியதானே? சரி, இவ்வளவு பேரை எடுக்கிறீல்ல, எத்தனை பேரை வயிற்றுல அடிக்கிற? இந்த அநியாயத்தெல்லாம் செஞ்சுவிட்டு படிச்சாதான் உங்களுக்கு ஃபியூச்சர் அப்படின்னு முதலமைச்சர் போய் சொன்னார்னா இது பைத்தியக்காரத்தனம் இல்லையா? அண்ணா யூனிவர்சிட்டியுடைய உறுப்பு கல்லூரிகள்ல கிட்டத்தட்ட முன்னூறு கல்லூரிகள் இருக்கு. முன்னூறு கல்லூரிகளிலும் சுமார் முன்னூத்தி ஐம்பது ஆசிரியர்கள், ஒரு ஆசிரியர் மூணு கல்லூரி நாலு கல்லூரியில ஆரம்பிச்சு பதினோரு கல்லூரி வரைக்கும் ஒரே ஆசிரியர் பணியில இருக்கான், ப்ரொஃபஸரா இருக்கிறான். அறப்போர் இயக்கம் அதை வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த அயோக்கியத்தனத்தை செஞ்சுட்டு மாணவர்கள் படிச்சுட்டு நல்லா இருக்குன்னா எப்படி மாணவன் உருப்படுவான்? நவோதயா பள்ளிகளை இங்க கொண்டு வர மாட்டோம், பிஎம்சி பள்ளிகளை இங்க கொண்டு வர மாட்டோம், எந்த அனுமதியும் தர மாட்டோம். ஆனா கல்வியில் மாணவர்கள் கல்வியை கற்று நல்லா இருங்க அப்படின்னு சொல்லி சாத்தான் வேதம் ஓதுறதா இருக்குல்ல, அந்த மாணவர்களுக்கான அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுத்துருக்கியா? இப்ப சமீபத்தில் ஒரு பள்ளிக்கூடத்துல போய் எங்களுக்கு டாய்லெட்டே இல்லைன்னு ஒரு பொண்ணு கதறி அழுதுருக்கு. முன்னூறு மாணவிகள் இருக்கும், ரெண்டு டாய்லெட் இருக்குன்றது. டாய்லெட்டுக்கு தண்ணி இல்லை. அரசு பள்ளியில டாய்லெட் கட்டுவாங்கம்மா, வாட்டர் டேங்க் வைக்க மாட்டாங்க, மோட்டர் வைக்க மாட்டாங்க. தண்ணியை ஏற்றி தண்ணி டாய்லெட்டுக்கு வந்தாலும் சுத்தமா இருக்கும். அரசு பள்ளி மாணவிகள் ஸ்கூலுக்கு போயிட்டா ஸ்கூலுக்கு போனது வீட்டு வரைக்கும் தண்ணி குடிக்காம வர்ற பொம்பளை பிள்ளைங்களை நான் பார்த்திருக்கேமா? ஆம்பளை பசங்க ஏதாச்சும் குடிச்சிட்டு எங்கேயாச்சும் போய் யூரின் பாஸ் பண்ணிட்டு வந்துருவான். பொம்பளை பிள்ளைங்க போக முடியாது இல்ல, தண்ணியே குடிக்காம வரக்கூடிய பொம்பளை பிள்ளைங்க இருக்கு, தமிழ்நாடு ஃபுல்லா இருக்காங்க. இந்த சௌகரியங்களை நீ செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிற. ஆனா கல்விதான் சிறந்தது, கல்விதான் அழிக்க முடியாது அப்படின்னு போதனை பண்ற அந்த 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 யோகிதை உனக்கு எங்க இருந்து வச்சு பேசலாமா நீனு? பள்ளி கல்வித்துறையை சீரழிச்சிட்டு இருக்கு இந்த திமுக அரசாங்கம். இன்னைக்கு பாடநூல் புத்தக விலையெல்லாம் ஏத்திருக்கு, கேட்டா பேப்பர் விலை ஏறி போச்சு. ஏட்டா மானம் கட்டவனோட நீங்க ஏன் டாஸ்மாக் சரக்கு சரக்கு வச்சு ஐம்பதாயிரம் கோடி சம்பாதிக்கிறீங்கல்ல, ஐம்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்கீங்கல்ல, அந்த ஐம்பதாயிரம் கோடில இருந்து இதுக்கு மானியம் கொடுங்க, பாடநூல்களை இலவசமா கொடுங்க, பிரைவேட் ஸ்கூலுக்கும் கொடுங்க.
மத்ததுக்கெல்லாம் இந்த ஃபார்முலா போர் ரேஸ் இப்ப பந்தயம் நடத்துறதுக்கு நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணில்ல, அதுக்கு நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் அரசாங்கம் செலவு பண்ணும். பள்ளி பாட புத்தகங்களுக்கு அரசுக்கு செலவு பண்ணாதா? அதுக்கு மானியம் கொடுக்காதா? அந்த யோகியதை இல்லையே தமிழ்நாடு அரசுக்கு. நீ போய் மாணவர்களை நன்றாக படிங்கள், நீங்கள் படிப்பு தான் அழியாதது அப்படின்னு சொல்றதுக்கு முதலமைச்சர் கட்சி யோகியதை இருக்காமா? எந்த யோகியதையும் இல்லை. நீ போய் ஓத்து எடுக்கிற, அந்த ஓத்து எடுக்கிறதுக்கு முதலமைச்சர் யோகியதை இருக்கா? உன் கட்சிக்காரன் தான் டிஆர் பாலு சாராயம் நடத்துறாரு, ஜெகத்ரட்சகன் சாராயம் நடத்துறாங்க, கனிமொழி சாராயம் நடத்துறாரு, இன்னும் வந்து இந்த எஸ்என்ஜே எஸ்என்ஜேன்னு ஒரு பிராண்டு, உதயநிதி வந்து அதுக்கு விளம்பர அம்பாசிடர். கிரிக்கெட்லாம் பார்க்க போனா எஸ்என்ஜே டி ஷர்ட் போட்டு போவாரு. ஸோ நீங்களே சாராய ஆலை நடத்துவீங்க, உங்க அரசாங்கமே சாராயம் விற்கும், நீங்க போய் பள்ளிக்கூட மாநாட்டை ஓத்து எடுப்பீங்க. வெக்கமா இல்ல? அசிங்கமா இல்ல? உன் கட்சிக்காரன் வந்து சிந்தட்டிக் போதைப் பொருளை கடத்தி விட்டு மாட்டிக்கிட்டு ஜெயில இருக்கான். போன வாரம் ஒருத்தன் மாட்டியிருக்கிறான். உன் கட்சிக்காரன் எல்லாமே திமுகங்கிற பேனரை போட்டு போதைப் பொருள் கடத்துறான், கஞ்சா விற்கிறான், கள்ளச்சாராயம் விற்கிறான். அதெல்லாம் கண்டுபிடிச்சு அதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கிற துப்பு கெட்ட அரசாங்கம் போய் மாணவர்கள்ட்ட, அதுவும் ஒரு ஹைஸ்கூல் மாணவர்கள்ட்ட போய் நீங்க வந்து மதுவுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை பண்றீங்க, வெக்கமா இல்லையா? இதுல வச்சு நேர்மை இருக்காமா? ஒரு பர்சன்ட் நேர்மை இருக்கா? அதுல ஒரு பர்சன்ட் நேர்மை இருக்கா? நான் கல்லு விற்க அனுமதிக்க மாட்டேன். ஏன்னா கல்லு குடிச்சா கொஞ்சமா தான் குடிப்பான். ஒரு லிட்டர் குடிச்சா அவனுக்கு வயிறு நோய் போயிடும், குடிக்க முடியாது. ஆனா குவார்டர் குடிச்சா நூத்தி ஐம்பது எண்பது தான், மூணு குவார்டர் குடிச்சிருவான். உனக்கு வருமானம் வரும், அதானே பாக்குற நீனு. ஏமா இன்றைக்கு டாஸ்மாக்ல விற்கக்கூடிய ஒவ்வொரு சரக்குக்கும் கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பதுல இருந்து நானூறு சதவீதம் வரி விதிக்கப்படுகிறது. இது ஒரு வரி தீவிரவாதம் இல்லையா? ராகுல் காந்தி சொன்னால பார்லிமெண்ட்ல ரகு ரகு வரி தீவிரவாதம். அது மத்திய அரசாங்கத்துல வரி தீவிரவாதம் அல்ல, தமிழக அரசாங்கம் தான் வரி தீவிரவாதம் பண்ணுது. டாஸ்மார்க் சரக்கு மேல முன்னூத்தி ஐம்பது சதவீதம் வரி விதிக்கிறாங்க. நாற்பது ரூபாய்க்கு பொறுமான உள்ள பொருளை நூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதுல ஒரு ரூபா போதையும் இல்லை, கலப்படத்தை பண்ணிடுறாங்க. அது துரைமுருகன் சட்டசபையில ஒத்துக்கிறாரு. அதுல போதை இல்லாதனால அவன் கள்ளச்சாராயத்தை நோக்கி போறான். கள்ளச்சாராயத்தை விற்கிறவன் யாரும் உன் கட்சிக்காரன். எப்படியோ திமுக சார்புடையவர்கள் சம்பாதிக்கணும் சாராயத்தை வச்சு. நீ போய் போய் உறுதிமொழியில எடுக்க போலாமா சார் மதுவுக்கு எதிரா, போதைக்கு எதிரா? உங்களுக்கு அந்த யோகியதை கிடையாது. இந்த சாராயத்தை இந்த தமிழ்நாட்டில் கொண்டு வந்து ஓட விட்டது திமுக தலைவர் கருணாநிதி. ராஜாஜி கொட்டு மலையில் கொடையை புடிச்சுக்கிட்டு போய் தயவு செஞ்சு மது விலக்கை நீக்கிறாரு கையெடுத்து கும்பிட்டார். அவர் போட்ட பிச்சை தான் அன்னைக்கு தீர்ந்த திமுக ஆட்சி. ராஜாஜி அவர்கள் ஜாமீன் போட்டார் திமுகவுக்கு, தப்பு செய்ய மாட்டாங்க ஓட்டு போடுங்கன்னு. அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டுல சாராயத்தை இங்க கொண்டு வந்து புகுத்தவனை ஒப்பேன், நீ போய் ஓத்து எடுக்கிறியா?
இதுலாச்சும் நியாயம் இருக்காமா?
முதல்வர் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. அதே மாதிரி பாராளுமன்றத்துல ராகுல் காந்தி அவர்களும் கேட்கிறாரு சாதிவாரி கருப்பு கணக்கெடுப்பு வேணும் அப்படின்னு. ஆனா கனிமொழி அவர்கள் வந்து எதுக்கு சாதிவாரி கணக்கு கணக்கெடுப்பு, அதை தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க, ஒருத்தர் சாதி தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்கன்னு அவங்க அந்த மாதிரியான ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க.
அது கனிமொழி பார்லிமெண்ட்ல பேசுனதும் ஸ்டாலின் பேசுறதும் அது அண்ணன் தங்கச்சி பிரச்சனை, அது உட்கட்சி பிரச்சனை. ஸ்டாலினுக்கு எதிர்நிலைப்பாட்டை எடுக்கணும், ஸ்டாலினை வந்து அரசியல்ல கோமாளி ஆக்கணும்னு கனிமொழி அவர்கள் முடிவெடுத்திருக்கிறாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சி வந்து இப்போ வந்து ஜாதிவாரி கணக்கெடுத்து இடஒதுக்கீடு, இப்போ ஓபிசி எம்பிசின்னு போய் பேசுறாங்கல்ல, இது எல்லாமே அனைத்தும் நாடகம். இது இது கொஞ்சம் உதாரணம் எடுக்கணும்னா ஈ ராமசாமி நாயக்கர்ல இருந்து போகணும். சு சுதந்திரத்துக்கு முன்பாயே தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக, தமிழ்நாடுன்னு சொல்ல முடியாது, சென்னை ராஜதானியினுடைய காங்கிரஸ் கட்சி தலைவராக ஈ வே ராமசாமி இருந்தார். அப்படி அவர் இருந்தப்ப வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் கொண்டு வரணும் அப்படின்னு காங்கிரஸ் மாநாட்டில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறதுக்கு முயற்சி எடுக்கிறார். காங்கிரஸ் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்ற, காங்கிரஸ் மாநாட்டில் அந்த தீர்மானம் நிறைவேறிடுச்சுன்னா அதை கொண்டு போய் ஆங்கிலேய அரசாங்கத்தில் ஒப்படைச்சு வகுப்பு வாரி என்ன, வகுப்பு வாரினா ஜாதி வாரி, அந்த இடஒதுக்கீடு வேணும்னா அவர் போராடுறாரு. கரெக்டுங்களா? அந்த அதுக்கு ஒரு தீர்மானம் கொண்டு வர்றாரு. அவர் தலைவராக இருந்தப்ப நிறைவேற்ற முடியல, தோத்துடுது. அதுக்கு அடுத்து தொடர்ந்து மூணு முறை முயற்சி பண்றார் ஈவே ராமசாமி நாயக்கர், வகுப்பு வாரி ஜாதி பிரதிநிதித்துவம் வேணும் வேலை வாய்ப்புலையும் கல்வியிலையும் அப்படின்னு சொல்லி ஒரு பில்லை கொண்டு வராரு கொண்டு வராரு தொடர்ந்து மூன்று வருஷம் தோத்து போயிறாரு. இவருக்கு எதிராக இவரது நெருங்கிய நண்பராக இருந்த திரு திருவிக்கா அவர்களே எதிராக இருக்கார். அவர் கொண்டது வகுப்பு வாரி கணக்கெடுப்பு. சோ காங்கிரஸ் சுதந்திர இந்தியாவிற்கு முன்பிருந்தே ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கும் ஜாதிவாரியான இடஒதுக்கீட்டுக்கும் எதிராக இருந்தது என்பதற்கு ஈவே ராமசாமி அவர்கள் ஏன் காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியேறினார் என்ற வரலாற்றை புரட்டி பார்த்தால் அனைத்து மக்களுக்கும் இது தெரியும். ஜவஹர்லால் நேரு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக தான் இருந்தார். இந்திரா காந்தி அம்மையார் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக தான் இருந்தார். ராகுல் காந்தியோட அப்பா ராஜீவ் காந்தி முட்டாள்தனம் சொன்னார் இடஒதுக்கீட்டு, முட்டாள்தனமான செயல் அது, ஜாதிய ரீதியாக இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது அப்படின்னு பேசினவர் திரு ராஜீவ் காந்தி அவர்கள். இன்னைக்கு ஓனா அழுவுதுன்னு ஆடு ஆடு நினைவுதுன்னு ஓனா அழுத கதையா இன்னைக்கு ராகுல் காந்தி இதை கையில் எடுத்துட்டு வர்றார். உங்க அப்பம் பேசுனது, உங்க பாட்டி பேசுனது, உங்க கல்லு தாத்தம் கொள்ளு தாத்தம் பேசுனது, காங்கிரஸ் வந்து சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி வகுப்பு வாரி இடஒதுக்கீடு ஒத்துக்காதது, இதற்கெல்லாம் ஏன் எதற்குன்னு ராகுல் காந்தி பாராளுமன்றத்திலேயோ வெளியிலேயோ மக்கள்கிட்ட பதில் சொல்லிட்டு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி பேசணும். சரி, நீ இருந்தியே, உன் ஆட்சி பத்து வருஷம் நடந்துச்சு, அப்பெல்லாம் நீ ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தல? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்தீங்களா, சென்சஸ் எடுத்தீங்கல்ல, அந்த சென்சஸ் ஏன் ஜாதி வாரி எடுக்கல? ராகுல் காந்தி வழிகாட்டுதலில் நடந்து கொண்டிருந்த மன்மோகன் சிங் அரசு அன்னைக்கே நீ மன்மோகன் சிங் கிட்ட சொல்லல? அன்னைக்கு தானே அதிக அதிகாரம் படைச்சில்ல. மன்மோகன் சிங் உருவாக்கணும் பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ண சட்டத்தையே பொது மேடையில கிழிச்சுலாம் விட்டேஞ்சு இல்ல, அந்த அளவுக்கு உனக்கு அரசாங்கத்தின் மீது இன்ஃபுளுயன்ஸ் இருந்துச்சு இல்ல, அப்பயே நீ சொல்லி ஜாதி வாரி கணக்கெடுப்ப நடத்தல? நரேந்திர மோடி வந்ததுக்கு அப்புறம் உனக்கு இது தோணுச்சா? நீ பைத்தியமா, நீனு லூசு பயலா, நீ லூசான்னு கேட்கிறமா? இது எல்லாமே அரசியல் ரீதியாக ஏதாவது செய்யணுமா? இப்போ வந்து திமுக அரசாங்கத்தை எதிர்க்கிறதுக்கு நமக்கு ஸ்ட்ராங்கான ஸ்ட்ராங் ஹோல்டு இருக்கு. நீங்க எந்த துறையில கேட்டாலும் அதுல நடக்கிற ஊழல்களை எங்களால சொல்லி எங்களால அரசியல் பண்ண முடியும். அதிமுக போயிட்டீங்கன்னா தங்கமணில இருந்து, வேலுமணில இருந்து, ஆர் பி உதயகுமார்ல இருந்து, ஜெயக்குமார்ல இருந்து எல்லாருடைய ஊழலையும் எதிர்த்து எங்களால பேச முடியும். ஆனால் மத்திய மோடி தலைமையிலான அரசாங்கம் பத்தாண்டு கால ஆட்சியில ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்லி கூட இவர்களால் பிரச்சாரத்தை முன்னெடுக்க முடியவில்லை. எனவே ஜாதிய துவேஷத்தை தூண்டிவிட்டு இங்கு ஒரு மிகப்பெரிய ஜாதி கலவரத்தை உருவாக்க திரு ராகுல் காந்தி அவர்கள் ஜார்ஜ் சோரஸின் அறி அறிவுரையின்படி இங்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதற்கான முன்னெடுப்பு தான் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிற வார்த்தையை திரு ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து ரெண்டு மூணு வருஷமா பேசிட்டு இருக்கிறதுக்கான காரணம் வேற எதுவுமே கிடையாது. ஜார்ஜ் சோரஸோட அஜெண்டா. ஜார்ஜ் சோரஸ் யாரு? உலக அடியாள், அமெரிக்காவால் நியமிக்கப்பட்ட உலக அடியாள் ஜார்ஜ் சோரஸ். இந்தியாவின் ஜார்ஜ் சோரஸினுடைய கூலிப்படை தலைவன் ராகுல் காந்தி. அது அவங்களுடைய அஜெண்டா. இந்த அஜெண்டாலாம் எதுவும் செல்லுபடியாகாது. ஏன்னா எய்த்தாப்புல உங்கள்கிட்ட மெல்லடிக்கிறது நரேந்திர மோடி, மன்மோகன் சிங் இல்ல, பொம்மை இல்ல, நரேந்திர மோடி என்கின்ற மாபெரும் தலைவன். உங்க வேலைங்க செல்லுபடியாகாது. ஆனா எனக்கு அடிப்படையா ஒரு விஷயம் இருக்குமா அந்த இடஒதுக்கீடுல. நான் ஒரு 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 சாதாரண எளிமையான மனிதனா என்னுடைய பார்வையில இடஒதுக்கீடு என்பது கல்வியில மட்டும்தான் இருக்கும்னு நான் நம்புறேன், நான் நினைக்கிறேன், நான் விரும்புறேன். வேலை வாய்ப்புகள்ல தகுதியின் அடிப்படையில தான் வேலை வாய்ப்பு இருக்கணும். ஏன்னா வேலையை செய்ய போற ஒரு இன்ஜினியர் இருக்காருமா, பிடபிள்யூல ஒரு இன்ஜினியர் வர்றார். அறுபது மார்க் எடுத்தவனுக்கு இடஒதுக்கீடு இல்லை, அறுபது பர்சன்ட் மார்க் எடுத்தவனுக்கு இடஒதுக்கீடு இல்லை, அவன் வேலைக்கு வரல. ஆனா முப்பத்தஞ்சு சதவீதம் எடுத்த ஒரு தமிழ் இடஒதுக்கீட்டின் காரணமாக வேலைக்கு வந்துட்டா அவனுக்கு என்ன இன்ஜினியரிங் அறிவு இருக்கும், அவனுக்கு என்ன அந்த டிபார்ட்மெண்ட் சம்பந்தமா எவ்வளவு அறிவு இருக்கும், அந்த கல்வி அந்த அந்த இன்டீரியர் இன்ஜினியரிங் சம்பந்தமா அவனுக்கு என்ன அறிவு இருக்கும். சோ அந்த முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கக்கூடிய அந்த நபரை அறுபத்தஞ்சு சதவீதம் மார்க் எடுக்கக்கூடிய மாணவனாக உருவாக்குவதற்கு இடஒதுக்கீடு அவசியம். கல்வியில மிகச்சிறந்த கல்வியை கொடுப்போம். நம்மளுடைய மாநில பட்ஜெட்ல ஒரு பத்து சதவீதத்தை அந்த பட்டியலின மாணவர்களுக்காகவும் அந்த ஒடுக்கப்பட்ட மாணவர்களுக்காகவும் அந்த பிற்படுத்தப்பட்ட மாணவர்களை கல்வித்தரத்தை உயர்த்துவதற்காகவும் செயல்படுத்துவோம். இவங்களுக்கு ஸ்மார்ட் போர்டு நடத்துறதுக்கு வந்து மத்திய அரசாங்கம் நிதி கொடுத்தாக்கா டிஜிட்டல் போர்டு வாங்குறதுலயே முன்னூறு கோடி ஊழல் பண்றானுங்களாமா?
கம்ப்யூட்டரே வாங்காம கம்ப்யூட்டர் எஜுகேஷன் ஆசிரியர் எடுக்கிறானுங்களாமா? இவங்க எப்படி தரமான கல்வியை கொடுக்க போறாங்க? தரமான கல்வியை மாணவர்களுக்கு கொடுக்கணும். அதுக்கு இடஒதுக்கீடு மிக மிக முக்கியம், மிக மிக அவசியம். இடஒதுக்கீடு அடிப்படையில் கல்வியை, தரமான கல்வியை கொடுக்கணும். ஆனால் வேலை வாய்ப்பு என்று வந்தால் போட்டியின் அடிப்படையில், தகுதியின் அடிப்படையில் தான் நியமிக்கணுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வந்து சமீபத்தில் ஒரு ஒரு பார்வையை சொன்னாங்க. ஏன் வந்து வருமானத்தின் அடிப்படையில் கிரிமி லேயரை கொண்டு வரக்கூடாது அப்படின்னாங்க. அந்த கிரிமி லேயரை நாங்கள் கொண்டு வரவே மாட்டோம்னு மத்திய அரசாங்கம் அமைச்சரை கூடி ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. எனக்கு அதுல உடன்பாடு இல்லை.
திருமாவளவனும் அதை எடுத்துதான் போராட்டம் பண்ணார்.
ஆமா, அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஒரு விஷயம் கேட்கிறேம்மா, இன்னைக்கு ரஞ்சித் இருக்கார். ஒரு பதினஞ்சு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரஞ்சித்துடைய தகுதி என்ன? அவங்க அப்பா ரஞ்சித் சாரை படிக்க வச்சப்ப ரஞ்சித் அவங்க அப்பா எவ்வளவுலாம் கஷ்டப்பட்டிருப்பார் பொருளாதார ரீதியா. ஒரு ஒரு நோட் புக் வாங்கணும், ஒரு பேனா வாங்கணும், ஒரு பென்சில் வாங்கணும், இவருக்கு ஒரு விஷயம் கல்வியில செஞ்சு கொடுக்கணும்னா அவங்க அப்பா மிகப்பெரிய கஷ்டத்தையும் துன்பத்தையும் அனுபவிச்சிருப்பார். இன்னைக்கு இவர் மிகப்பெரிய இயக்குனர், கோடிகளில் சம்பளம் பெறக்கூடிய இயக்குனர். இவரே சொந்தமா நீலம் புரொடக்ஷன் ஒரு கம்பெனி வச்சு பல திரைப்படங்களை தயாரித்து வெற்றி பெறக்கூடிய ப்ரொடியூசரா இருக்கார். அப்படிப்பட்ட ரஞ்சித் அவர்களின் குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய வசதிகளும் வாய்ப்புகளும் கல்வியும் தரமான விஷயங்களும் தூத்துக்குடியில் இருக்கிற, மன்னார்குடியில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட பட்டியலின மாணவனுக்கு கிடைக்குமா? ரஞ்சித்து பிள்ளைக்கு கிடைக்கிறது அந்த மாணவனுக்கு கிடைக்குமா? ஒரு செருப்பு தைக்கக்கூடிய கூலி தொழிலாளி இருக்கான அவன் பிள்ளைக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கிறது தான் ரஞ்சித்தோட பிள்ளை கிடைக்குதா? கிடைக்கல. ரஞ்சித்தால என்ன வேணாலும் தான் பிள்ளைக்கு செய்ய முடியும். எவ்வளவு உயர்ந்த பள்ளிக்கூடத்துல வேணாலும் சேர்க்க முடியும், எவ்வளவு உயர்ந்த கல்வியை வேண்டுமானாலும் தன் குழந்தைகளுக்கு கொடுக்க முடியும். ஆனால் சாதாரணமாக ரோட்ல இருந்து செருப்பு தைக்கிற ஒரு கூலி தொழிலாளி தன் மகனுக்கு அதை செய்ய முடியாத. அப்புறம் இவனும் அவனும் ஒன்னா இருந்து ஒரே இடஒதுக்கீட்டுல போய் நிக்கிறது ஜெயிக்கிற எப்படி ஜெயிப்பான்? இப்ப ரஞ்சித் புள்ள ஒரு படிக்கிறாங்க, படிச்சுட்டு ஒரு இன்டர்வியூ போறாங்க. அடிப்படையா ரோட்ல செருப்பு தைக்கிறவங்களுடைய புள்ள படிச்சு முடிச்சுட்டு அதே இன்டர்வியூக்கு போறாங்க. ரெண்டு பேரையும் குவாலிட்டி செக் பண்ணா மார்க்கை பார்த்தாலும் இவனை விட அவன் அதிகமா இருப்பாங்க, ரஞ்சித் புள்ள அதிகமா இருக்கும். ஏன்னா உயர்ந்த பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்கிறாங்க. நாலேஜ்னு செக் பண்ணீங்கன்னா, இன்டர்வியூ வச்சீங்கன்னா இந்த பையன் தோத்துருவான், ரஞ்சித் புள்ள ஜெயிச்சிடும். அப்ப ரஞ்சித் பிள்ளைக்கு ஏன் இடஒதுக்கீடுன்னு நான் கேட்கிறேன். ரஞ்சித்தோட குழந்தைக்கு இடஒதுக்கீடு எதற்கு? அதை அவன் விட்டு கொடுத்தா என்ன? நாங்க பொருளாதார ரீதியா நாங்க முன்னேறிட்டோம், என் பிள்ளைக்கு நான் சிறந்த எஜுகேஷனை கொடுப்பேன், பொதுப்பட்டியலில் போய் என் பிள்ளைக்கு தேவையானதை நான் சாதிச்சுக்குவேன், நான் இந்த இடஒதுக்கீடை விட்டு கொடுத்தால் இன்னொரு தாழ்த்தப்பட்ட மாணவனுக்கு, ஒரு பட்டியலின மாணவனுக்கு அது போய் சேரும், மாணவிக்கோ மாணவனுக்கோ சேரும், அதனால என்னோட இடஒதுக்கீடை விட்டு கொடுக்குறது தானா முன் வந்து செய்யணுமா? அந்த இடஒதுக்கீடு பதினெட்டு சதவீதத்துல நீ வந்து சேரலன்னா இன்னொரு நாடாரோ செட்டியாரோ முதலியாரோ போய் அந்த இடஒதுக்கீடு என்ஜாய் பண்ண முடியாது. அதே பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு இன்னொரு மாணவனுக்கு தான் அது கிடைக்க போகுது, இன்னொரு மாணவிக்கு தான் கிடைக்க போகுது. அதுக்கே நீ ஒத்துக்க மாட்டேங்கிற. அப்ப நீ இடஒதுக்கீடு என்பதற்கு ஆதரவானவன் அல்ல, நீ உன் ஜாதிக்காரனுக்கே எதிரானவன். உன் ஜாதியில ஒருத்தர் ஏந்திரிச்சே வர முடியாம முப்பது வருஷம் நாற்பது வருஷம் விழுந்து கிடக்காம பாருங்க கிராமத்துல, அவன் ஏந்திரிக்காம நீ தடுத்து நிப்பாட்டுன்னு சொல்றேன் நான். நீ விட்டு கொடுத்தாதான் அவன் ஏஞ்சி வருவான். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐஏஎஸ் ஆபீசர்மா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஐஏஎஸ், ரெண்டு பேருமே பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள். அவங்க பிள்ளைங்களுக்கு கிடைக்கக்கூடிய எஜுகேஷன் ஸ்டாண்டர்டு சாதாரண கிராமத்துல இருக்கக்கூடிய பட்டியலின மாணவனுக்கோ மாணவிக்கோ கிடைக்குமா? ஒரு வெட்டியான் வேலை பார்க்கக்கூடிய ஒரு பட்டியலின சகோதரரின் மகனுக்கோ மகளுக்கோ அந்த வாய்ப்பு கிடைக்குமா? அந்த ஐஏஎஸ் ஆபீசர்களுக்கு மகனுக்கு கிடைக்கிற மகளுக்கு கிடைக்கிற வாய்ப்பு. அப்ப எவ்வளவு பெரிய கேப் இருக்குமா? இவர்களாக முன் வந்து, ரஞ்சித்து போன்றவர்களாக முன் வந்து அவங்க சொல்லணும் கிரிமிலேயரை கொண்டு வாங்கன்னு, திருமாவளவன் சொல்லணும் கிரிமிலேயரை கொண்டு வாங்கன்னு. வருமானத்தின் அடிப்படையில நீங்க ஒரு சிஸ்டத்தை உருவாக்குங்க, வெற்றி பெற்றவர்கள் விட்டு கொடுங்க உயர் உச்ச நீதிமன்றம். முதல் தலைமுறை நீங்க என்ஜாய் பண்ணிட்டீங்க. அப்ப கலெக்ட் ஐஏஎஸ், அம்மா ஐஏஎஸ், பையனுக்கு பொதுக்கூட்டாக்கு போய் அந்த உங்க பையனுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீட ஒரு கீழ்நிலையில் இன்றும் போராடி கொண்டு இருக்கக்கூடிய ஓ இனத்தை சேர்ந்த உன் ஜாதியை சேர்ந்தவனுக்கு விட்டு கொடுங்கிறாங்க. இதற்கு எதிராக மத்திய அரசு தீர்மானம் நிறைவேற்றி இருப்பதை என்ன என்னால ஏத்துக்கவே முடியல. என்னால ஒரு பிஜேபி காரனாக இருந்தாலும் அதை என்னால ஜீரணிக்க முடியல. ஏன் நான் இதை இதை ஏத்துக்க முடியலனாலும் ஏன் நான் அந்த தீர்மானத்துக்கும் அந்த அரசாங்கத்துக்கும் நான் ஆதரவாக இருக்கிறேன் என்றால், இந்த தீர்மானத்தை இப்ப கையில் எடுத்தா ஜார்ஜ் சோரஸின் அடியாட்கள் உள்ளே புகுந்து பத்து எல்லா பட்டியலின மக்களுக்கும் எஸ்டி மக்களுக்கும் எஸ்சி மக்களுக்கும் எதிராக ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்துட்டார் மோடின்னு பொய் பிரச்சாரத்தை கட்டமைத்து நாட்டில் அமைதியின்மையை ஏற்படுத்தி விடுவார்கள் என்ற காரணத்தினால் மத்திய அரசாங்கம் இந்த செயலை செய்திருப்பதாக தான் நான் நம்புறேன். ஆனா உண்மையிலே அவங்க மனசார அதை எடுத்திருப்பாங்கன்னா எனக்கு தெரியல, எனக்கு சந்தேகம் தான். ஆனா எனக்கு இது போன்ற நிகழ்வுகள் மேல உடன்பாடு இல்லை. எஜுகேஷனுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு வேண்டும், வேலை வாய்ப்புகளுக்கு இடஒதுக்கீடு கூடவே கூடாது. இடஒதுக்கீடு என்பது வேலை வாய்ப்பில் செய்தால் அந்த வேலை நாசமா போய் நர குறைஞ்சு போயிடும். நீங்க நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாத்திருக்கலாமா? கல்லூரி பள்ளி பெண்ணை பாண்டியல் துன்புறுத்தலுக்கு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்குன ஆசிரியர் கைது, கேள்விப்பட்டீங்களா? பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டீங்களா? நான் படிச்ச காலத்துல கேள்விப்படல. நானும் அரசு பள்ளியில தான் படித்தேன். நான் படித்த காலத்துல எங்க ஆசிரியர்கள்லாம் எங்களுக்கு ஹீரோ.
நெருப்பாட்டம் இருப்பாங்க. நடக்கல, இப்பதான் நடக்குது, இப்பதான் நடக்குது. அதுக்கு காரணம் இந்த இடஒதுக்கீடு நான் குற்றம் சாட்டுறேன். ஏன்னா அந்த பணியோட வேள்வி தெரியல, அந்த பணியோட முக்கியத்துவம் தெரியல. ஆசிரியர் என்கின்ற தொழில் புனிதமானது. ஒரு ஆசிரியன் பல ஐஏஎஸ்களை உருவாக்க முடியும், ஒரு ஆசிரியர் பல ஐஏ ஐபிஎஸ்களை உருவாக்க முடியும். ஒரு பல ஆசிரியர்கள் ஒன்றிணைந்தால் பல எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் முதலமைச்சர்களையும் பிரதமர்களையும் உருவாக்க முடியும். உருவாக்கக்கூடிய இடத்தில் இருக்க நமக்கு பொறுப்புகள் அதிகம். நம்ம குரு என்கின்ற குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கயவர்களாக, பாலியல் குற்றங்களை செய்யக்கூடியவர்களாக மாறி நிற்பதற்கு காரணம் அந்த பணியினுடைய உன்னதத்தை அறியாத கோட்டால வந்தவங்க. சோ நீ பணிக்கு வரணும் என்றால் உனக்கு இடஒதுக்கீடு கூடாது, நீ வந்து போட்டி போட்டு வரணும், தகுதி உள்ளவன் வேலைக்கு வரணும். அது எந்த எந்த பிரிவை சார்ந்தவர்களா இருந்தாலும் சரி, தகுதி உள்ளவன் வரணும். அங்க இடஒதுக்கீடு பணியில இருக்கக்கூடாது. இப்ப புதுசா ஒரு பொருளை வேற ஆரம்பிச்சுட்டானோ, தனியார் துறையிலையும் நீங்க இடஒதுக்கீடு கொண்டு வாங்க, நாசமா போயிடும். கோடி கணக்கில் ஒருத்தன் முதல்ல போட்டு பிசினஸ் பண்ணிட்டு இடஒதுக்கீடு முறையில் அங்க ஆட்களை கொண்டு வந்து வச்சா அவங்க உள்ள ஜாதி சங்கத்தை உருவாக்கிக்கிட்டு வேலை செய்யாம அட்ராசிட்டி பண்ணுவான். அதுக்கான வழிதானமா இது? சோ இடஒதுக்கீடு என்பதில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய காலத்தின் கட்டாயத்துல இந்தியா இருப்பதாக நான் நினைக்கின்றேன். இதற்கெல்லாம் சேர்த்துதான் நரேந்திர மோடி நானூறை குடுங்கப்பான்னு கேட்டாங்க. இந்த ஜார்ஜ் சோரஸ் ஆட்கள் பணத்தை செலவு பண்ணி டடாடக் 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 பணத்தை போட்டுருவோம், பன்னெண்டாயிரம் போட்டுருவோம்னு பொய்ய சொல்லி மக்களை ஏமாத்தி ஜார்ஜ் சோரஸோடைய பணத்தை இங்க செலவு பண்ணி அதை தடுத்து நிப்பாட்டாங்க. நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் நானூறு சீட்டு கிடைச்சிருந்தா மத்திய மந்திரி சபை இப்படி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறது அப்படின்னு தான் நான் நம்புறேன். நிச்சயமா அடுத்த ஐந்தாண்டுகளுக்குள் நாங்கள் நானூறை அடைந்து விடுவோம். நானூறை அடைந்து விட்டால் இவர்களுக்கு ஆப்பு இருக்கு.
சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.